வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. திருமாவளவனின் கோமாளித்தனமான அரசியல் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. ஏனென்றால் நான் இதை சொல்லுகிறேன் இந்த காலை வேளையில், அதாவது லண்டனில் காலை வேளையில் உங்களுக்கு நான் இதை போடுகின்றேன் என்றால், முதல்வரோடு சந்தித்ததன் பின்பாக பேச்சு மாறி, அதாவது டங் ஸ்லிப் ஆகி கொண்டிருக்கின்றது. இதைத்தான் காலம் காலமாக தலித் மக்களை ஏமாற்றி அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கோமாளி தான் திருமாவளவன். திருமாவளவன் இந்த மது ஒழிப்பு மகாநாடு, மகளிர் எழுச்சி மகாநாடு ஏதோ ஒன்றை தொடங்கி இன்று நடத்த அக்டோபர் 1ஆம் தேதி நடத்துறதாக சொல்லியிருக்கின்றார். அது ஒரு போலித்தனமான ஒரு விளையாட்டு. கூட்டணி கட்சிக்குள் இருக்கின்ற நீர் இன்றைக்கு அங்கே அங்கம் வகிக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்குள் நீங்கள் தைரியமாக கேட்க முடியாததை மகாநாடு போட்டு கேட்கின்றீர்களா? ஆளுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுக நினைத்தால் அதை ஒழித்து விடலாம், குறைத்து விடலாம், குறைத்து கொண்டு ஒழித்து விடலாம். அப்படியான வேலைகளை செய்யக்கூடிய திமுக அதை செய்யாது என்பதுதான் உண்மையான விடயம். இதை திருமாவும் தெரிந்து வைத்துக் கொண்டும் மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துகின்ற ஒரு யுக்தியைத்தான் இவர் செய்து கொண்டிருக்கின்றார். இவருடைய இந்த அரசியல் நாடகம் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. ஆனாலும் இவருடைய ஆதரவாளர்கள் இவரை, அதாவது நாங்கள் சொல்லுவோம் எண்ணெயை தடவுகிற மாதிரி தடவி மெழுகிக் கொண்டு போய்க் கொண்டிருக்கின்றார்கள். இவர் அப்படி சொல்லவில்லை, இப்படி சொல்லவில்லை என்று சொல்லி. இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த கால வரலாறுகளை தூக்கி பார்ப்போமானால், திருமா ஒரு நாடக கம்பெனி வைத்திருந்தால் இதைவிட நன்றாக முன்னேறியிருப்பார் என்றுதான் சொல்ல முடியும். அங்கே 2009ஆம் ஆண்டு தமிழ் இன ஒழிப்பு இலங்கையிலே அகோரமாக நடந்து கொண்டிருந்த பொழுது எதிர்ப்பு தெரிவித்த திருமா அதன் பின்பாக படிப்படியாக அதே எதிர்ப்பு தெரிவித்தவருடன் கைகோர்த்து நிற்க தொடங்கி இருக்கின்றார். எப்படியானவர் என்று ஒரு அளவிற்கு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தமிழ்நாட்டிலே பல விதமான அரசியல் கோமாளிகள் இருக்கிறார்கள். அதிலே திருமாவும் ஒருவர் என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஏனென்று சொன்னால், இந்த மது ஒழிப்பு மகாநாடு ஒரு கண்ணாம்பூச்சி விளையாட்டு என்றுதான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். தன்னுடைய அரசியல் பேரத்தையும் தன்னுடைய அரசியல் நோக்கங்களையும் அடைந்து கொள்வதற்காக இவர் போடுகின்ற வேஷம்தான் இது.
அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இவர் ஒரு நாடக கம்பெனி வைத்திருந்தால் மிகவும் இதைவிட கட்சி வளர்ந்ததை விட நாடக கம்பெனி நன்றாக வளர்ந்திருக்கும். அவ்வளவு பெரிய நாடக நடிகன். படிப்பறிவில்லாத பாமர எளிய தலித் மக்களை ஏமாற்ற நன்கு தெரிந்தவர். ஏனென்றால் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது அன்றாடம் காட்சிகள். அவர்களுக்கு அங்கே மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற பணத்தை இந்த அரசாங்கம் செலவழிக்காமல் ஒவ்வொரு வருடமும் திருப்பி அனுப்பி கொண்டிருக்கின்றது. அதை கூட கேள்வி கேட்காமல் இருக்கின்ற திருமா அவர்களுக்கென்று அவர்களுடைய வளர்ச்சிக்காக அனுப்பப்படுகின்ற பணம் திருப்பி அனுப்பப்படுகிறது. அதை கூட கேள்வி கேட்க நெஞ்சிலே தைரியம் இல்லாத திருமாவளவன் எப்படி மது ஒழிப்பை பற்றி பேசுவார்? மது ஒழி இது ஒரு நாடகம். இந்த நாடகத்திற்கு திமுகவினரை அழைத்திருக்கின்றாராம். இது அதைவிட இன்னும் சிரிப்பான ஒரு விடயம். ஏனென்றால் அதிக சாராய ஃபேக்டரிகளையும் வைத்திருக்கிறவர்கள் திமுக காரர்கள். அவர்களையே இந்த மது ஒழிப்பு மகாநாட்டுக்கு கூப்பிட்டு மது ஒழிப்பை பற்றி பேசச் சொல்லி இருக்கின்றார். வெட்கக்கேடான கேவலமான ஒரு விடயம். இவர் ஒரு கோமாளி, ஒரு பைத்தியம் என்பது திட்ட தெளிவாகி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, திருமாவளவன் நினைக்கின்றார், நினைத்ததை சொல்ல ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பயப்படுகிறார்? எவ்வளவு பணம் வாங்கி இருக்கின்றார்? என்ன இவர், ஏன் இவர் அவர்களுக்கு பயப்படுகின்றார்? அதை முதல் வெளியில் சொல்லட்டும். நேற்று முந்த நாளெல்லாம் அங்கே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கென்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்த திருமாவளவன் இன்றைக்கு காலையிலே வாயை பொத்தி கொண்டு வந்திருக்கின்றார். ஏன் பேசவில்லை? என்ன பயம்? உண்மையாகவே இவர்களுக்கு வாக்கு போடுகின்ற மக்கள்தான் பாவப்பட்டவர்கள். அவர்கள்தான் பாவங்கள், இவர்கள் அல்ல. இவர்களுக்கு வாக்கு போடுவதை அவர்கள் நிறுத்தி வேறொருவரை தெரிவு செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான விடயம். ஏனென்றால் இவர்களால் இந்த மக்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். இன்னும் 50 வருடங்கள் சென்றாலும் தலித் மக்களுக்கு இவர்கள் எதுவும் செய்ய போவது இல்லை. அதுதான் உண்மையான விடயம். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையையும் தங்களுடைய குடும்பங்களையும் தங்களை சார்ந்தவர்களையும் மேம்படுத்தி கொண்டிருப்பார்களே தவிர தலித் மக்களை அல்ல என்பதை உங்களுக்கு திட்ட தெளிவாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
இந்த கோமாளிகளின், இந்த நாடக நடிகர்களின் பேச்சுக்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இவர்கள் ஒன்றை மட்டும் இந்த கடந்த 20-30 வருடங்களில் பழகியிருக்கிறார்கள், எப்படி மக்களை ஏமாற்றுவது என்பதில். அதில் கைதேர்ந்தவர்களாக வந்திருக்கின்றார்கள். தயவு செய்து தலித் மக்கள் சிந்தியுங்கள். இவர் உங்கள் தலைவரா அல்லது இவர் உங்கள் நடிகரா? நன்றி, வணக்கம்.